தங்க கடத்தலில் தமிழக பாஜக புள்ளிகள் நிறைய பேர் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றிய அரசில் பாஜக இருப்பதால் தமிழக பாஜகவில் சமூக விரோத சக்திகளுக்கு அதிகளவில் புகலிடம் அளித்திருப்பதாக கடுமையான குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துகிற வகையில் சென்னை விமான நிலையத்தில் 2 மாதங்களில் 167 கோடி ரூபாய் மதிப்புடைய 267 கிலோ தங்க கடத்தலில் யூடியூபர் மற்றும் பாஜக பிரமுகர் உட்பட 9 பேரை கைது செய்து தொடர்ந்து விசாரணையும் நடைபெற்று வருகிறது. சென்னை விமான நிலையத்தில் சமீப காலமாக தங்கம் கடத்தப்படும் செயல்கள் மிக அதிக அளவில் நடைபெற்று வருகிறது எனவும், சென்னை சர்வதேச விமான நிலைய புறப்பாடு பகுதியில் பரிசு பொருட்கள், பொம்மைகள் விற்பனை செய்யும் கடையை கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் சபீர் அலி மற்றும் பிருத்வி ஆகியோர் இணைந்து கடந்த 2 மாதங்களாக நடத்தி வருகின்றனர். பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்து இந்திய விமான நிலைய ஆணையத்தின் அனுமதியை பாஜகவின் தொடர்பின் காரணமாக பெற்று 7 பேரை பணிக்கு அமர்த்தி அவர்களுக்கு விமான நிலையத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வருவதற்கான சிறப்பு அனுமதியுடன் BCAS பாஸ்கள் வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து வரும் டிரான்சிட் பயணிகள் சிலர் கடத்தி கொண்டு வரும் தங்கத்தை விமான நிலைய பாதுகாப்பு பகுதியில் உள்ள கழிவறையில் மறைத்து வைத்துவிட்டு சபீர் அலிக்கு தகவல் கொடுத்துவிட்டு சென்று விடுவார்கள். சபீர் அலி அவருடைய கடையில் உள்ள ஊழியர்களை அனுப்பி அந்த தங்கத்தை ஊழியர்களின் உள்ளாடைக்குள் அல்லது உடலின் பின்பகுதிக்குள் மறைத்து வைத்து வெளியில் கொண்டு வந்து கடத்தல் கும்பலிடம் கொடுத்து விடுவது வாடிக்கையாக இருக்கிறது. இவ்வாறாக இந்த கடத்தல் தொழில் சென்னை விமான நிலையத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும், விமான நிலைய தங்க கடத்தலில் சம்பந்தப்பட்ட சபீர் அலி மற்றும் தமிழக பாஜகவில் மாணவர் அணியில் பதவி வகித்து வரும் பிருத்வி ஆகியோர் பாஜக தலைவர்கள் பிரதமர் மோடி, நிர்மலா சீதாராமன், JP Nadda, Annamalai ஆகியோருடன் இணைந்து எடுத்த புகைப்படங்கள் நாளேடுகளில் வெளிவந்துள்ளது. தமிழகத்தில் ஊழலை ஒழிக்க புறப்பட்ட அவதார புருஷராக தம்மை தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் annamalai ரூபாய் 167 கோடி தங்க கடத்தலுக்கு துணை போயிருப்பதற்கு என்ன பதில் கூறப்போகிறார் என கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். இத்தகைய சமூக விரோத கள்ளக்கடத்தல் பேர்வழிகளின் மூலமாக நிதி ஆதாரங்களை வைத்துக் கொண்டுதான் தமிழக பாஜக பல்வேறு நிகழ்ச்சிகளில் லட்சக்கணக்கான ரூபாயை செலவழித்து வருகிறது. சமீபத்தில் நீட் தேர்வுக்கு ஆதரவாக தமிழகத்தில் பேசிய ஒரே கட்சி தமிழக பாஜக, ஒரே தலைவர் annamalai. தமிழகத்தில் உள்ள நீட் தேர்வை திணித்ததை எதிர்த்து தமிழக அரசும் அனைத்து கட்சிகளும் எதிர்த்து போர்க்கோலம் பூண்டுள்ள நிலையில் நீட் தேர்வை பகிரங்கமாக annamalai ஆதரித்து பேசுவதற்கு ஏதோ உள்நோக்கம் இருப்பதாக சந்தேகங்கள் இப்பொழுது எழுந்துள்ளது. இத்தகைய ஆதரவு நிலை எடுத்ததற்கு காரணம் கொங்கு மண்டலத்தில் நீட் பயிற்சி மையங்கள் நடத்துபவர்கள் நீட் தேர்வு தொடர்வதன் காரணமாக லட்சக்கணக்கில் பணம் சம்பாதித்து வருகிறார்கள். இவர்கள் வருமானம் பெருகுவதற்கு நீட் தேர்வு தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த விருப்பத்தை நிறைவேற்றுகிற annamalai மேற்கொண்ட பாத யாத்திரைக்கு பெரும் நிதியை வழங்கியிருப்பதாக பரவலாக கூறப்படுகிறது. தங்க கடத்தல், அது மட்டுமின்றி நீட் தேர்வை ஆதரிப்பது என பாஜகவில் பலரும் பலவிதமான சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவது மக்களுக்கு நல்லதாக அமையாது என பலரும் கருத்துக்களை கூறி வருகின்றனர்.